ஹே காய்ஸ், வீட்டில் ஹெல்த்தியான ஸ்நாக் பண்ணணும், பட் அதே டைமில் டேஸ்ட்டாகவும் இருக்கணும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கணும்னா இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். Welcome to Sandy's Style. ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் அளவுக்கு ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டோம். கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு மட்டும் ஒரு கையளவுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு கூட ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு ஜீரகம், ரெண்டு பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்து கொர கொரன்னு விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ வடைக்கு தேவையான நம்ம வெங்காயம், ஒரு வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டான வெண்டைக்காவை கழுவிட்டு நல்லா குட்டி குட்டியாக சாப்பாக வெட்டிக்கோங்க. இப்படி எப்படி வெண்டைக்காயில் பண்ண முடியும், ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும்ல அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இது ரிக்ரெட் ஆகாது. ஏன்னா நாங்கள் ட்ரை பண்ணப்போ எதுவுமே ஆட் பண்ணல, லைக் கார்ன்ஃப்ளவர் எந்த கிறிஸ்பினஸ்க்குமே எஃபர்ட்டே போடாமல் இது நார்மலாகவே கிறிஸ்பியாக தான் வந்துச்சு. ஸோ நீங்கள் தைரியமாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சது, வெட்டி வச்சது எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு கன்வெர்ட் பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்ச அந்த கடலைப்பருப்பையும் இது கூட சேர்த்துடலாம். பச்சை மிளகா எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம கொஞ்சோண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக தேவையான அளவுக்கு உப்பு உப்பு லைட்டாக க கொஞ்சம் கம்மியாக போடுங்க, பார்த்துட்டு இது வேணால் நம்ம போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கை விட்டு பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா ரெண்டு சொட்டு தண்ணி கூட விட்டுக்கோங்க. அடுத்தது எப்பயும் போல் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்கிறது ரெண்டு பக்கம் லைட்டாக தட்டி எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம். இந்த ரெசிபி முடியறதுக்குள்ளே நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சாண்டி ஸ்டைலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு போங்க. ஈவினிங் டைமில் ஒரு கப் காஃபி கூட நம்ம செஞ்சு வச்சுருக்க வெண்டைக்காய் கார வடையோடு சேர்த்து அதே டைமில் அழகாக ஒரு மழை பெஞ்சுது அப்படின்னா அதுதான் பர்ஃபெக்ட் டீ டைம் எங்களுக்கு. உங்களுக்கு பர்ஃபெக்ட் டீ டைம்னா என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.